பண்றது?
கட்சிக்காரங்க வந்து பார்க்கறதும் கவர்மெண்ட் வந்து பார்க்கறதும் வித்தியாசம் இருக்குல்ல.
அறிவிக்கிறாரு. குடிசை வீட்டுக்கு அவர் சரி பண்ணுமா இல்லையா அவரு?
எங்களால முடிஞ்ச உதவி தான் நாங்க பண்ணுவோம்.
மூணு நாளா 10 பேர் சார் வெளியே தான் சார் இருக்கிறோம்.
இல்ல, ஒரு ரிஷிவித சட்டமன்ற உறுப்பினர் எந்த அளவில் அவர் செயல்படுகிறார் இதுக்கு உதாரணம். நான் தொகுதிக்கு உட்பட்ட கிராமத்தில், சோழமணி கிராமத்தில் கிராம வீடு எரிந்து 2 நாள் ஆகிறது. அவர் இதுவரை சந்திக்கவில்லை என்றால் அவர் சட்டமன்ற உறுப்பினர் பதவி என்ன செய்து கொண்டிருக்கிறார்? அரசாங்க அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? இந்த கிராம மக்கள், ஏழை எளிய மக்களுக்கு உண்டான உதவி செய்யவில்லை என்றால் இந்த அரசு எதற்கு, அரசாங்க அதிகாரிகள் எதற்கு, சட்டமன்றம் எதற்கு, இந்த மாவட்டம் எதற்கு? வன்மையாக கண்டிக்க நாம் தமிழர் கட்சியாக வன்மையாக கண்டிக்கின்றோம். உடனடியாக இந்த மக்களுக்கு உண்டான தீர்வை அளிக்கப்படும் என்றால் நாளை காலை கள்ளக்குறிச்சி சார்ந்த மாவட்ட அலுவலகத்தை முற்றுகையிடப்படும் என்று நாம் தமிழர் சார்பாக தெரிவிக்கப்படுகிறோம்.
இது வரைக்கும் யாரும் எந்த என்னன்னு பார்க்கல சார். நாங்க எல்லாமே 10 பேர் வெளியே தான் சார் இருக்கோம்.
விடுமா, கவலைப்படாத விடுமா, நாங்கள் பார்த்துக்கிறோமா. அம்மா, அரசாங்கமே உதவி செய்யலாலும் இந்த கட்சி செய்யுமா, நாங்கள் செய்வோமா. உங்களை நம்ம வீட்டு தான் கட்டணும், நாங்கள் கட்டித்தரோம்மா, விடுமா, நான் பண்ணித்தரேம்மா, விடுமா. ஏன் நான் சொன்ன, நீ கவலைப்படாதம்மா, விடுமா, அதோட விட்டு போமா, கவலைப்படாத. அரசாங்கத்தில் நம்ம சொல்ல வேண்டியது நம்ம கோரிக்கை சொல்லுவோம். செஞ்சு தரலன்னா இந்த நாம் தமிழர் கட்சி சார்பாக உங்க வீடு கட்டி தரோம்மா. இது என்னப்பா, இது நீ கவலைப்படாதீம்மா, நீ கவலைப்படாமல் இருக்குமா. அரசாங்கத்தை கொண்டு போவோம், அவங்க கடமை, நாம வரி கட்டுறோம்.
இந்த ஒரு பையன் தான்.
ஆமாம்மா. ஏம்மா, இந்த அரசாங்கம் எதுக்கு நடத்துறாங்க? வரி எதுக்கு வாங்குறாங்க? ஏழை எளிய மக்களுக்காக தான் அரசாங்கம். அது செய்ய முடியலன்னா அவங்க எதுக்கு அந்த அரசாங்கம் எதுக்கு இருந்துக்கிட்டு? அந்த அரசாங்கமே தேவையில்லைம்மா. இந்த அரசாங்கமே தேவையில்லை.
பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு இல்ல. இன்னைக்கு ஒரு பர்த்டே கொண்டாடிக்கிட்டு பாதகம் வச்சுக்கிட்டு அங்கங்க ஊர்
செய்யட்டும், செய்யட்டும், அவர் செய்யட்டுமே.
எல்லாம் பண்றாங்க.
செய்யட்டுமா? ஏம்மா, நாங்க என்னம்மா, நாங்க செத்தா போயிட்டோம்மா, நாங்க வந்துட்டோம்மா, எங்க கலெக்ஷன் நாங்க வரோம்மா, நான் உங்களுக்காக நாங்க இருக்கிறோம்மா, நீங்க கவலைப்படாதீங்க.
ஒத்தாசி எதுவுமே இல்லை சார். 1500 கூட தான். அதில் நாங்கள் என்ன பண்ண முடியும்? இன்னைக்கு 3 நாளாக நாங்கள் எந்த இடத்துல சாப்பாடு செஞ்சு சாப்பிடுவோம்? ஒரு பாத்திரம் இல்லாத எதில் நாங்கள் கையில் செஞ்சு சாப்பிட முடியுமா? ஒரு வேளை மட்டும்தான் நைட்டு ஹோட்டலில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க சார். நாங்கள் எப்படி சாப்பிட்றது? அரசாங்கம் எதுவுமே பண்ணல சார்.
பையனை வச்சுட்டு என்ன சார் பண்ணுறது? வீட்டுக்காரன் சேர்த்து 2 மாசம் ஆச்சு.
பக்கத்தில் இருக்கிற ஃபேமிலி அந்தாண்ட இவங்க தனியாக இருக்காங்க, அந்தாண்ட அவங்க தனியாக இருக்காங்க. அவர் ஃபேமிலியில் வந்துட்டு அது ஒரு பையன், பசங்க பொண்ணு இருக்கு.
கணவன் கைவிடப்பட்டு இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகல.
ரெண்டு பொண்ணு.
2 மாசம் தான் சார் ஆகுது.
2 மாசம் தான் ஆகுது.
சேட்டு, நீ ஊருக்கு போவேணாம். நீங்கள் நாளைக்கு எல்லாமே சுத்தம் பண்ணுங்க. சுத்தம் பண்ணி அவங்களுக்கு வந்து அரசாங்கம் செய்த தற்காலிகமாக அவங்களுக்கு எல்லாம் சுத்தம் பண்ணி விட்டு தற்காலிகமாக இருக்கிறதுக்கு வீடு சுத்தம் பண்ணி என்ன செலவு ஷீட் போட்டு நான் நிதி உதவி பண்ணுறேன். புரியுதா? அவங்க வந்து அவங்க வீட்டில் தான் இருக்கும். போய் அவங்களால ஒரு 2 நாள் 3 நாள் அடுத்த வீட்டில் இருக்கலாம். அவங்க வீட்டில் தான் அவங்க இருக்கும்.
எத்தனை நாளைக்கு சார்?
சார், வசதியாக வாழ்ந்த குடும்பம் சார். நாங்க எப்படி நடு தெருல நிக்கிறோம் சார்.
சரிம்மா, நீ அழுவாதம்மா, விடுமா, விடுமா, நாங்கள் பார்த்துக்குறோம்மா. அது எவ்வளோ நாள் ஆகட்டும்மா, உங்களுக்காக தான்மா இருக்கோம். நீ விடுமா, நீ விடுமா, அழாதம்மா.
இருக்கிறாரு, ஒண்ணும்
விடுமா, நாங்க அம்மா.
தம்பிக்காக பண்ணுவாங்க.
இப்ப நீங்க தம்பி இருக்காரு, சேட்டு இருக்காரு, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
அவனும் கூட
அரசாங்கம் செய்யலாம், நாங்க செய்ய தான் போறோம். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? ஒரு 2, 3, ஒரு 4 நாள் பொறுத்துக்க. இது சரி பண்ணி சீரமைச்சு நீங்க என்ன வேணுமோ ஒரு ஷீட்டோ ஒரு தகரமோ போட்டு கொடுங்க. வீடு சுத்தம் பண்ணி கொடுங்க, சரி பண்ணி கொடுங்க.
ஆமா,
அந்த சப்ளை வந்து கூப்பி இபி செய்யுங்க. அரசாங்கத்துல நம்ம கொடுக்க வேண்டிய கொடுப்போம். அவங்க வேற மாட்டு வீடு கொடுத்தாங்கன்னா அதை ஏத்துக்குவோம், இல்லைன்னா நம்ம உதவி செய்வோம். சரிதானே? வரோம், வரோம்மா, போயிட்டு வரோம், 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 வரோம். இந்த வீட்டுக்காரங்களுக்கு அப்படியே
போட்டோ
போட்டோ எடுங்க.
திரும்பிக்குமா.
இந்த பக்கம், இந்த பக்கம் வந்துடுங்க, இந்த பக்கம்.
ஓகே.
ரிஷிகேஷ் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சோழபாண்டியபுரம் கிராமத்தில் இரண்டு வீடுகள் தீக்கிரையாக்கப்பட்டன. இதுவரை அரசின் சார்பாக எந்த அலுவலரும் வந்து பார்க்கப்படவில்லை. சட்டமன்ற தொகுதி உறுப்பினரும் வரவில்லை. மிகவுமாக நாம் தமிழர் சார்பாக வன்மையாக கண்டிக்கின்றோம். இவர்களுக்கு உண்டான நிதியும் இவர்களெல்லாம் வசதியும் செய்ய வேண்டாம். நாளை கலெக்டர் அலுவலகத்தில் முற்றுகையிடப்படும் என்று நாம் தமிழர் சார்பாக தெரிவிக்கப்படுகிறோம்.